வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் ஐஏஎஸ் அகாடமி. எந்த அரசியல் கட்சியோட செயல்பாடுகள் வந்து நன்றாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு விடை என்ன அப்படின்னா, ஆட்சியில் இல்லாத அரசியல் கட்சிகள். அது மத்தியா இருக்கட்டும், மாநிலமாக இருக்கட்டும். நம்ம தற்போதைய மாண்புமிகு முதல்வர் வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது அவருடைய செயல்பாடுகள் மிகச்சிறப்பாக இருந்தது. குறிப்பாக போட்டித் தேர்வுகளுக்கு, அதற்கப்புறம் வந்து மது ஒழிப்பு, பழைய ஆட்சியில் உள்ள ஊழல்வாதிகளை எல்லாம் நான் ஆட்சிக்கு வந்தவுடன் அவர்களை நீதிமன்றத்தின் முன் தண்டிப்பேன் என்றார். அதுவும் நடக்கல. சரி, நம்ம இப்போ இதுக்கு வருவோம். தேர்வர்கள் அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த நாங்கள் ஆட்சிக்கு வந்த பின்னாடி மூன்றரை லட்சம் காலி பணியிடங்களை நிரப்புவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் கிட்டத்தட்ட இப்போ ஆட்சி வந்து ஆண்டு வந்து மூன்று ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு, நாலு ஆண்டுகளாக போகுது. இன்னைக்கு தேதியில் பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள், ஆசிரியர் பணியிடங்கள் அதிகமாக உள்ளது. அதே மாதிரி அரசு பணியிடங்கள் அதிகமாக உள்ளது. யானை பசிக்கு சோளப்பொறி போல அப்பப்போ சில நூறு அல்லது ஆயிரங்களில் வந்து வேக்கன்சியை ஃபில்அப் பண்ணுறாங்க. ஆனால் TRB யை பொறுத்த வரைக்கும் அதுவும் கிடையாது. டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு அவங்க இன்னைக்கு தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆனுவல் பிளானரே ரிலீஸ் பண்ணல. ஆனுவல் பிளானர் அவங்க ரிலீஸ் பண்ணதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை, அது வேற விஷயம். ஏன்னா அதன் பிரகாரம் எதுவுமே நடக்கிறதே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ பிஓ எக்ஸாமினேஷன் மட்டும் நடந்தது, வட்டார கல்வி அலுவலர். அதற்கப்புறம் லாஸ்ட் இயர்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்தது. ஈவன் உங்களுக்கு கல்லூரி பேராசிரியர் வரைக்கும் நோட்டிஃபிகேஷன் வந்து இன்னைக்கும் அப்படியே நிற்கிது. அதுக்கப்புறம் சில தேர்வுகள் நடத்தினாங்க. இந்த எஸ்ஜிடி தேர்வுக்குரிய இன்னும் ஆன்சர் கீயை கூட வெளியிடலை. இந்த செய்திக்கு வருவோம். TET தேர்ச்சி பெற்று பனிரெண்டு ஆண்டுகளாக காத்திருக்கும் இடைநிலை ஆசிரியர்கள். இடைநிலை ஆசிரியர்கள்லாம் அப்படின்னா TET டீச்சர்ஸ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல பேப்பர் ஒன்று எழுதியிருப்பாங்க. இவங்க வந்து ஆரம்ப கல்வி ஆசிரியர், பிரைமரி ஸ்கூல் டீச்சர்ஸ். இவங்க டிப்ளமோ இன் டீச்சர்ஸ் எஜுகேஷன், இந்த டயட் போன்ற இதெல்லாம் படிச்சிருப்பாங்க. இதே போன்று தான் பட்டதாரி ஆசிரியர். அதே மாதிரி பிஜிடிஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும், வரல. இந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அரசு வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரரி டீச்சர்ஸை வச்சு ஸ்கூல்ஸை ரன் பண்ணி பிரைமரி ஸ்கூல் டீச்சர்ஸ், அதுக்கப்புறம் பட்டதாரி ஆசிரியர், அதுக்கப்புறம் பிஜி அசிஸ்டன்ட். தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களுக்கு வந்து தொகுப்பூதியமாக பன்னிரெண்டாயிரம் வழங்குறாங்க. பட்டதாரி ஆசிரியர்களுக்கு பதினஞ்சாயிரம், பிஜிடிஆர்பிக்கு வந்து பதினெட்டாயிரம் வழங்குறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இந்த டீச்சர்ஸ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எழுதின பேப்பர் ஒன், பேப்பர் டூ அதனுடைய மதிப்பெண் அடிப்படையில் அவர்களுக்கு வேலை வழங்கப்பட்டது, அரசு வேலை வழங்கப்பட்டது ரெகுலர் டைம் ஸ்கேல்ல. ஆனால் தமிழகத்தில் ஆசிரியர் தகுதி தேர்வு TET தேர்ச்சி பெற்றும் பனிரெண்டு ஆண்டுகளாக பணி நியமனங்களுக்காக அறுபத்தி ஆறாயிரத்திற்கும் மேற்பட்டோர் காத்திருக்கின்றனர். அதற்கப்புறம் என்ன பண்றாங்க, நியமன தேர்வு அப்படின்னு ஒன்று நடத்துனாங்க. அதுக்கு முன்னாடியெல்லாம் நியமன தேர்வு கிடையாது. இந்த நியமன தேர்வு நடத்துறதுலேயே வந்து ஏகப்பட்ட குளறுபடிகள் இருந்தது போன அரசுக்கும் இந்த அரசுக்கும். தற்போது நியமன தேர்வு எழுதிய நிலையில் அதன் முடிவுகளை வெளியிடுவதிலும் கல்வித்துறை இழுத்தடிப்பதாக சர்ச்சை எழுந்துள்ளது. ஒரு இதில் முடிவு வெளியிடலை, ஒரு இதில் இன்னும் கீஸ் கூட வெளியிடலை. அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் பணி நியமனத்திற்கு TET கட்டாயமாக்கப்பட்டது. இதுவரை ஆறு முறை இத்தேர்வு நடந்துள்ளது. இதன் மூலம் இப்போ ரீசெண்டாக எக்ஸாமினேஷன்ஸ் நடத்தலை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா TET தேர்வு வந்து வருடம் வருடம் நடத்தணும். இதுவரை ஆறு முறை தேர்வு நடந்துள்ளது. இதன் மூலம் தற்போதைய நிலவரப்படி அறுபத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இந்நிலையில் தொடக்க பள்ளிகளில் காலியாக உள்ள ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தெட்டு இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலையில் நியமன தேர்வு நடத்தப்பட்டது. இதில் இருபத்தி ஐந்தாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒரு பேர் எழுதினர். ஆனால் இதுவரை முடிவு வெளியிடவில்லை. இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் பத்தாயிரத்திற்கு மேல் காலியாக உள்ள நிலையில் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தெட்டு பணியிடங்களை மட்டும் நிரப்பும் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. காலி பணியிடங்களின் எண்ணிக்கையை அதிகரித்து அப்பணியிடங்களை நிரப்ப வேண்டும். நியமன தேர்வு எழுதியோரின் முடிவை விரைவில் வெளியிட வேண்டும் என கோரிக்கை வலுத்துள்ளது. இது குறித்து இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வர்கள் அமைப்பு நிர்வாகிகள் கூறியதாவது: தொடக்க கல்வித்துறையில் முப்பத்தி ஒன்னாயிரத்தி இருநூத்தி பதினாலு அரசு தொடக்க நடுநிலை பள்ளிகள் உள்ளன. முப்பத்தி ஐந்து லட்சத்திற்கு மேற்பட்ட மாணவர்கள் பயில்கின்றனர். அந்த தொடக்க பல்வி கல்வி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். கொரோனா பரவலுக்கு பின் அரசு பள்ளிகளில் ஐந்து லட்சம் மாணவர் சேர்க்கை அதிகரித்துள்ளது. இதில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை மட்டும் ரெண்டு புள்ளி எட்டு லட்சம் பேர் கூடுதலாக சேர்க்கை பெற்றுள்ளனர். ஆனால் ரெண்டாயிரத்தி பதிமூணில் இருந்து தற்போது வரை ஒரு இடைநிலை ஆசிரியர் பணியிடம் கூட நிரப்பப்படவில்லை. தற்போதைய நிலையில் இருபத்தி ஐந்தாயிரம் காலி பணியிடங்கள் இருக்க வாய்ப்பு உள்ளது. ஆனால் அரசு சார்பில் இடைநிலை ஆசிரியர்கள் காலி பணியிடங்களை வெளிப்படையாக அறிவிக்க மறுத்து வருகிறது. அதே நேரம் அறுபத்தி ஆறாயிரத்திற்கும் மேற்பட்டோர் TET தேர்ச்சி பெற்று பணிக்கு காத்திருக்கும் நிலையில் இதுவரை ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் இடைநிலை, ஏழாயிரம் பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் தொகுப்பூதியத்தில் நியமிக்கப்பட்டது ஏன்? எனவே ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு என்ற காலி பணியிடங்கள் எண்ணிக்கையை அதிகரித்து வெளியிட வேண்டும். மொத்த காலி பணியிடங்கள் விவரம் குறித்து வெள்ளை அறிக்கையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த நியமன தேர்வு முடிவுகளையும் உடன் அறிவிக்க வேண்டும் என்றனர். ஸோ ஒரு வருடம், ரெண்டு வருடம், அஞ்சு வருடம் கிடையாது. கடந்த பனிரெண்டு வருடங்களாக TET தேர்ச்சி பெற்றும் ஆசிரியர் பெருமக்கள் வந்து மிகுந்த மன உளைச்சலில் உள்ளனர். எக்ஸாம்ஸ் எழுதுறதுக்கு முன்னாடியே சில பேர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏஜே வந்து பாராகி ரிட்டையரே ஆகிற ஏஜ் வந்துடும். இது ரொம்ப கொடுமை. இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கும் இதே மாதிரி தான் அவர்களுக்குரிய போஸ்ட்டும் வந்து கொடுக்கல. நீங்கள் நம்ம வங்கியில் போனோம்னா பார்க்கலாம், நிறைய வங்கியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரின்சிபலாகவே சிஎஸ்ஆராகவே வச்சிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு வங்கியிலையும் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் முழுவதும் பார்வை திறனற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் வேலை இருக்குது. இது மாதிரி ஆசிரியர் பணியில் வந்து பார்த்தீங்கன்னா லெக்சரர், ப்ரொஃபஸர்ஸ் இவங்க எல்லாமே நல்லா எஃபெக்டிவாகவே செயல்படுறாங்க. ஸோ அதனால் மாற்றுத்திறனாளிகளுக்கும் வந்து ஆசிரியர் பணி அந்த காலி பணியிடங்களை வந்து உடனடியாக அரசு நிரப்ப வேண்டும். நன்றி. மீதி அடுத்த காணொலியில் பார்க்கலாம்.